மீல் மேக்கரை வச்சு இது வரைக்கும் இப்படி நீங்கள் செஞ்சுருக்கவே மாட்டீங்க. ரொம்பவே புதுமையான அருமையான ரெசிபிங்க. ரொம்ப ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாங்க. Hi friends, welcome to Chennai food. இந்த ரெசிபியை நான் எப்படி செய்கிறேன் நீங்களே பாருங்கள் வாங்க. நான் இந்த ரெசிபி செய்கிறதுக்காக ஒரு கப்பில் ஃபுல்லாக மீல் மேக்கர் எடுத்திருக்காங்க. இது கிட்டத்தட்ட ஒரு 150 கிராம் அளவுக்கு இருக்கும். இதை நம்ம ஃபஸ்ட்டு ஹாட் வாட்டரில் போட்டு எடுத்துக்கணும். மீல் மேக்கரை போட்டு எடுக்கிறதுக்காக ஒரு பாத்திரத்தில் நான் தண்ணி வச்சுருக்கேங்க. தண்ணி இப்போ நல்லா கொதிக்கிற ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. இந்த சமயத்தில் நாம் எடுத்து வச்சுருக்கிற இந்த மீல் மேக்கரை அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அப்படியே கரண்டியை வச்சு நல்லா டிப் பண்ணி விடுங்க. ஸ்டவ்வை நம்ம ஆஃப் பண்ணிடலாம். தண்ணி இப்போ நல்லா கொதிக்கவே ஆரம்பிச்சிருச்சு. ஒரு 30 செகண்ட் இந்த ஹாட் வாட்டரில் இந்த மீல் மேக்கர் இருந்தால் போகிறோங்க, நல்லா சாஃப்டாகிடும். சூடான தண்ணியில் போட்டுட்டு ஒரு 30 செகண்ட் வரைக்கும் நான் நல்லா இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டேங்க. இல்லைனா மேலே அப்படியே எழும்பி வந்துடும், தண்ணியில் முங்காது. இப்போ ஒரு 30 செகண்ட் ஆயிடுச்சு. இதுலேருந்து நம்ம எடுத்துட்டு அப்படியே நார்மல் வாட்டருக்கு மாற்றி விட்டுக்கலாம். இந்த மாதிரி நார்மல் வாட்டருக்கு மாற்றினதுக்கு அப்புறமா அப்படியே 2-3 பீஸாக கையில் எடுத்துட்டு இதில் இருக்கக்கூடிய தண்ணி எல்லாத்தையும் நம்ம அப்படியே பிழிஞ்சு விடணும். சுத்தமாக தண்ணி இல்லாத அளவுக்கு பிழிஞ்சு எடுத்துருங்க. நான் இப்போ இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கிறேன். இப்போ எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு நீங்களே பாருங்கள். அப்படியே பஞ்சு மாதிரி ஆயிருக்கு. இதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி செய்கிறோம். இதே மாதிரி எல்லாத்தையும் நார்மல் வாட்டருக்கு மாற்றிட்டு தண்ணி எல்லாத்தையும் பிழிஞ்சு நான் எடுத்துகிட்டு உங்களுக்கு காட்டுறேன். சூடான தண்ணியில் போட்டு மறுபடியும் நார்மல் வாட்டருக்கு மாற்றி நல்லா பிழிஞ்சு எடுத்துட்டேங்க. இதை நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். மிக்சி ஜாரில் எந்த அளவுக்கு போட முடியுமோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. நான் 2 பேட்சாக போட்டுட்டு அரைக்க போகிறேன். எவ்வளோ நைஸாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். மீல் மேக்கரில் நான் சுத்தமாக தண்ணியே சேர்க்கலைங்க. அதில் இருக்கக்கூடிய ஈரப்பதத்துலேயே நான் அரைச்சி எடுத்திருக்கேன். இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைப்பட்டிருக்கு. இதே மாதிரி இன்னொரு பேட்சு நான் அரைக்க போகிறேன். இதை நம்ம மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். நாம் எடுத்த மீல் மேக்கர் எல்லாத்தையுமே நான் அரைச்சிட்டு மிக்சிங் பவுலில் சேர்த்துட்டேங்க. இப்போ தேவையான மசாலா சேர்த்து விட்டுக்கலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, 1 டீஸ்பூன் கரம் மசாலா, 1 டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. நான் 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு சேர்க்குறேன். 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது. நம்ம கரம் மசாலா சேர்த்துருக்கோம், இருந்தாலும் கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கிட்டிங்கன்னா டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். கிட்டத்தட்ட 1 டீஸ்பூன் அளவுக்கு நான் எடுத்துருக்கிறேன். இப்போ இது எல்லாத்துக்கு கூடவே பார்த்திங்கன்னா இந்த ஈரப்பதத்தை நம்ம அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்காக 1/2 கப்பு கடலை மாவு எடுத்திருக்கேன். நான் அதை இதில் சேர்த்துக்கிறேன். நீங்கள் பச்சை பட்டாணியை ஊற வச்சுட்டு அதை ட்ரையாக எடுத்துகிட்டு கூட அதை அரைச்சி கூட சேர்த்துக்கலாம். இல்லை கொண்டக்கடலையை ஊற வச்சுட்டு கூட அரைச்சிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். நான் கடலை மாவு சேர்த்துருக்கேங்க. ஏற்கனவே மீல் மேக்கர் பார்த்திங்கன்னா ஹை ப்ரோட்டீன் தான். கூட கடலை மாவும் சேரும்பொழுது ப்ரோட்டீன் சத்து, புரத சத்து நமக்கு அதிகமாகவே கிடைக்கும். அடிக்கடி இந்த மாதிரி நம்ம செய்யலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
எல்லாத்தையுமே நம்ம ஒன்று சேர்த்து பிசைஞ்சாச்சுங்க. மொத்தமாக இந்த மாதிரி எடுக்க வரணும், அந்த அளவுக்கு பிசைஞ்சுக்கோங்க. சப்போஸ் கடலை மாவு உங்களுக்கு தேவைப்பட்டால் எக்ஸ்ட்ராவாக கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இதிலேருந்து சின்னதாக நம்ம பால் சைஸ்க்கு எடுத்துக்கலாம். இது நம்ம பால் ஷேப்பில் தான் பண்ணணுன்ட்டு இல்லை, நீங்கள் அப்படியே ஒரு பிளேட்டில் ரவுண்டாக தட்டிட்டு கூட நீங்கள் ஸ்கொயர் ஷேப் கூட கட் பண்ணி எடுத்துக்கலாம். உங்கள் விருப்பம்தான் அதெல்லாம். நான் பால் ஷேப் தான் பண்ணுறேன். உங்களுக்கு எவ்வளோ சைஸில் வேணுமோ, எவ்வளோ பெருசு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் பண்ணிக்கலாம். நான் மீடியம் சைஸ் பண்ணியிருக்கேன். இதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம பண்ணி எடுத்துக்கலாம். ரெடி பண்ண மீல் மேக்கர் மிக்ஸ் எல்லாத்தையுமே நான் பால் ஷேப்பில் உருட்டி எடுத்துட்டேங்க. இதை நாம் வேக விட போகிறோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கிண்ணத்தில் நான் 3 மீடியம் சைஸ் வெங்காயத்தை தோலை நீக்கிட்டு ப்ளஸ் மாதிரி போட்டு வச்சுருக்கேன். தக்காளி வந்து சின்னதாக இருக்கனால ஒரு 5 தக்காளி அதையும் நான் ப்ளஸ் மாதிரி போட்டு வச்சுருக்கேன். எல்லாம் சுத்தமாக கழுவி தொடச்சி எடுத்து வச்சுருக்கேன். இது கூடவே பார்த்தீங்கன்னா 3 வரமிளகாய் அதை நம்ம சேர்த்துக்கலாம். இதையும் நம்ம வேக தான் விட போகிறோம். கூடவே 10-12 முந்திரி பருப்பு அதையும் நான் இதில் சேர்த்துறேன். இந்த பால்ஸை வேக வைக்கிறதுக்காக ஸ்டவ்வில் இட்லி பாத்திரம் வச்சுருக்காங்க. ஸ்டவ் ஹை ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். உள்ளே பார்த்தீங்கன்னா 1/2 லிட்டர் அளவுக்கு தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். தண்ணியும் இப்போ நல்லாவே சூடாயிடுச்சு, பபுள்ஸ் வர ஆரம்பிச்சிருக்கு பாருங்கள். நாம் ரெடி பண்ணி வச்ச இந்த கிண்ணம் அதை இதில் வச்சிடலாம். இதை நீங்கள் வதக்கியும் செய்யலாம். ஆனால் எண்ணெய் குறைவாக சேர்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி வேக வச்சும் செய்யலாங்க. வேக வச்சு செய்யும் பொழுது டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இட்லி தட்டை நான் வச்சுக்கிறேன். நாம் உருட்டி வச்ச பால்ஸை இதில் வச்சிடலாம். நான் எல்லா குழிகள்லையும் ரெண்டு ரெண்டு பீஸ் வச்சுருக்கேங்க. இப்போ நம்ம மூடி போட்டு விட்டுடலாம். ஸ்டவ் ஹை ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். 8 நிமிஷம் வேக விட்டுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கோங்க. 8 நிமிஷம் வேக விட்டுட்டு நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டேங்க. இப்போ நம்ம மூடியை ஓப்பன் பண்ணிடலாம். நல்லாவே வெந்திருக்குது. இந்த பிளேட்டை நம்ம வெளியே எடுத்து வச்சுட்டு நல்லா ஆற விட்டுடணும். அதே மாதிரி உள்ளே இருக்கிற கிண்ணத்தையும் நம்ம எடுத்துகிட்டு ஆற வச்சிடணும். வேக வச்ச வெங்காயம் தக்காளியும் பாருங்கள் நல்லாவே வெந்துட்டுருக்கு. இதே நம்ம வெளியே எடுத்து வச்சு நல்லா சூடு ஆற விடணும். நாம் வேக வச்ச வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா சூடு ஆறிடுச்சுங்க. அதே மாதிரி இந்த பால்ஸும் பாருங்கள் நான் வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுட்டேன். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ இந்த வெங்காயம் நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இதில் இருக்கக்கூடிய முந்திரி பருப்பு எல்லாத்தையுமே நம்ம இதில் சேர்த்துக்கலாம். மிளகாயில் இருக்கக்கூடிய காம்பை நீக்கிட்டு சேர்த்துக்கணும். இந்த தக்காளியில் இருக்கக்கூடிய தோலை நம்ம எடுத்துடலாம். ப்ளஸ் மாதிரி போட்டதுனால ஈஸியாக கழண்டு வந்துடுது. இதே மாதிரி எல்லா தோலையும் எடுத்துகிட்டு ஜாரில் நான் போட்டுறேன். இந்த தோல் இந்த தண்ணியிலே போட்டு வச்சுக்கோங்க. தக்காளி எல்லாத்தையுமே நான் தோல் நீக்கிட்டு அதை சேர்த்துட்டேங்க. இந்த தோலில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நமக்கு இந்த சதைப்பகுதி ஒட்டிகிட்டு இருக்கும். வேக வச்ச இந்த தண்ணியிலே இந்த தோலை அப்படியே நல்லா கைகளை வச்சு பிசைஞ்சு விட்டோம்னா அதில் இருக்கக்கூடிய சதைப்பகுதி எல்லாம் இந்த தண்ணியில் வந்துடும். பாருங்கள் எப்படி வருதுன்ட்டு. தோலை நல்லா 2 தடவை நம்ம அலசி விட்டு எடுத்துட்டோங்க. அதில் இருக்கக்கூடிய சதைப்பகுதி எல்லாம் தண்ணியில் வந்துருச்சு. இந்த சக்கை நமக்கு தேவையில்லை. இப்போ இந்த தண்ணியை நம்ம வேக வச்ச இந்த வெங்காயம் தக்காளியோடு சேர்த்துக்கலாம். வேறு எதுவும் நம்ம தண்ணி சேர்க்க வேண்டாம். இந்த ஈரப்பதத்துலேயே நம்ம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துடலாம். நான் அரைச்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க.
ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஸ்டவ்வில் பேன் வச்சுருக்கேங்க. பேன் இப்போ நல்லா சூடாயிடுச்சு. ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம சமையல் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. ஒரு பிரியாணி இலை, ஒரு அனாசிப்பூ, ஒரு துண்டு பட்டை, ஒரு ஏலக்காய், 3 கிராம்பு, கூடவே பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக கல்பாசி இந்த மாதிரி பிச்சிட்டு சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் சோம்பு, 1/4 டீஸ்பூன் சீரகம். சீரகம் சோம்பு பொரிஞ்சதும் நாம் இஞ்சி பூண்டு விழுதை சேர்த்துக்கலாம். ஸ்டவ்வை சிம் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா மேலே தெறிக்க ஆரம்பிச்சிரும். இஞ்சி பூண்டு விழுதை எண்ணெயில் நல்லா ஒரு பரட்டு பரட்டிடுங்க, பச்சை வாசனை போகிற அளவுக்கு. இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி எடுத்த இந்த வெங்காயம், தக்காளி, இந்த முந்திரி அந்த விழுதை இதில் சேர்த்துக்கலாம். ஸ்டவ்வை சிம் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் போல் நம்ம இதை நல்லா வதக்கணும். ஏன்னா நம்ம வேக வச்சு தான் சேர்த்துருக்கோம். இருந்தாலும் ஒரு 2 நிமிஷம் நல்லா இந்த எண்ணெயில் வதக்கும் பொழுது டேஸ்ட் நல்லா கூடுதலாக இருக்கும். மிதமான தீயில வச்சுட்டு ஒரு 2 நிமிஷமாக நான் நல்லா கலந்து விட்டுட்ருக்குறேங்க. இப்போ நம்ம தேவையான மசாலா சேர்த்துக்கலாம். ஸ்டவ்வை சிம் பண்ணிக்கோங்க. 1 டீஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்க்குறேன். 1 டீஸ்பூன் மல்லித்தூள், 1 டீஸ்பூன் கரம் மசாலா, 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள். உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. நான் 1 டீஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு சேர்க்குறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். மசாலா சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டாச்சுங்க. இப்போ மிக்சி ஜாரில் நான் அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி கலந்து வச்சுருக்கேன். அதை நான் இதில் சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு தண்ணியை நம்ம இப்போ சேர்த்துக்கலாம். உங்களுக்கு கிரேவி எந்த அளவு திக்னஸ் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி பார்த்து சேர்த்துக்கோங்க. நான் இப்போ ஸ்டவ் ஹை ஃப்ளேமில் வச்சிடுறேன். நல்லா கொதிக்கணும். நல்லா கொதிக்க ஆரம்பித்ததுக்கு அப்புறமா உப்பு காரம் செக் பண்ணணும். குறைவாக இருந்தால் சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், கிரேவி நல்லாவே கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. எனக்கு உப்பு மட்டும்தான் கொஞ்சம் குறைவாக இருந்தது. அரை டீஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டேன். இந்த பதத்தில் நான் தண்ணி சேர்த்து அளவாக வச்சுருக்கேங்க. உங்களோட திக்னஸை பொறுத்து சேர்த்துக்கோங்க. இப்போ வேக வச்ச இந்த பால்ஸை நம்ம இதில் சேர்த்துடலாம். இந்த பால்ஸில் பார்த்தீங்கன்னா நான் வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி இதெல்லாம் சேர்க்கலைங்க. உங்களுக்கு சேர்க்குறது பிடிக்கும்னா நீங்கள் பொடியாக நறுக்கிட்டு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஆனால் சேர்க்காமலே டேஸ்ட் பார்த்தீங்கன்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். நீங்கள் கேட்பீங்க, ஏன் பொரிச்சு போடலாமே, எதுக்கு வேக வச்சு சேர்க்குறீங்கன்னு. எண்ணெய் குறைவாக சேர்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி வேக வச்சு சேர்த்துக்கலாங்க. இல்லை எண்ணெய் அதிகமாக சேர்த்தா பரவாயில்ல அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பொரிச்சிட்டும் சேர்த்துக்கலாம். ரெண்டுமே டேஸ்ட்டு நல்லா தாங்க இருக்கும். இப்போ எல்லா பால்ஸையுமே நான் போட்டுட்டேன். மூடி போட்டு விட்டுறேன். ஸ்டவ்வை மிதமான தீயில வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு விடுங்க. மூடி போட்டு 5 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. நான் இப்போ மூடியை ஓப்பன் பண்ணிடுறேன். கிரேவி பாருங்கள், நல்லா கொதிச்சிட்ருக்கு. வாசனை நல்லா கம கம கமன்னு வருது. நார்மலாக நம்ம மீல் மேக்கரை ஹாட் வாட்டரில் போட்டுட்டு பிழிஞ்சு எடுத்துகிட்டு அப்படியே கிரேவி செய்வோங்க. ஆனால் இந்த மாதிரி ஒரு தடவை நீங்கள் செஞ்சு பாருங்கள், திரும்ப திரும்ப செய்வீங்க, குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ கடைசியாக நம்ம கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுறேன். லைட்டாக ஒரு கலக்கு கலந்து விட்டால் போதும். நம்ம வேக வச்சு போட்டதுனால அந்த பால்ஸ் எல்லாமே உடையாது, நல்லா ஸ்டிஃபாக தான் இருக்கும். இப்போ 5 நிமிஷம் கொதிக்க விட்டதுனால அதில் உப்பு காரமும் நல்லாவே இறங்கியிருக்கும். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், அருமையான மீல் மேக்கர் கோலா உருண்டை கிரேவி தயாராகிடுச்சு. அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் இருக்கக்கூடிய மீல் மேக்கரை வச்சு அருமையான கோலா உருண்டை கிரேவி நம்ம தயார் பண்ணியிருக்கோம். இதை கோஃப்தா கறின்னு கூட சொல்லலாம். டேஸ்ட் அவ்வளவு அருமையாக அட்டகாசமாக இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, பரோட்டா, நான், இடியாப்பம் இந்த மாதிரி எல்லா விதமான பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் நம்ம சைடிஷ்ஷாக இதை வச்சு சாப்பிட்லாங்க. அருமையாக அட்டகாசமாக இருக்கும். இப்போ நான் பிளேட்டுக்கு மாற்றிருக்கேன். எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள். நான் சர்விங் பிளேட்டுக்கு மாற்றிருக்கேங்க. இப்போ நான் உங்களுக்காக கொஞ்சமாக கட் பண்ணி நான் சாப்பிட்டு காட்டுறேன். ஸ்பூன் பாருங்கள், அவ்வளோ சாஃப்டாக இறங்குது உள்ளே வைக்கும் பொழுதே. அதை கொஞ்சம் கிரேவியில் அப்படியே நம்ம நனைச்சிட்டு சாப்பிட்டோம்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். டேஸ்ட்டு ரொம்பவே அருமையாக அட்டகாசமாக இருந்ததுங்க. நாம் சேர்த்த அந்த உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருந்தது. ஓவராலாக அந்த மசாலா ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து கரெக்டாக இருக்குதுங்க. எதுவுமே கூட குறைய இல்லை. சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்குது. நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு அந்த பால்ஸில் வந்து வெங்காயம் சேர்க்கறது பிடிக்கும்னா நீங்கள் வெங்காயம் சேர்த்துக்கலாம், கொத்தமல்லி, கருவேப்பிலை, பச்சை மிளகாய் கூட பொரியான அரிக்கி சேர்த்துக்கலாம். சப்போஸ் நீங்கள் பச்சை மிளகாய் சேர்க்கறதா இருந்தால் மிளகாய் தூளை குறைச்சி சேருங்க, இல்லை சேர்க்காம கூட நீங்கள் விட்டுடலாம். நான் வந்து அதெல்லாம் எதுவுமே சேர்க்கலாங்க, வெறுமனே தான் செஞ்சுருக்கேன். கூட கடலை மாவு சேர்த்துருக்கோம். உள்ளே பார்த்தீங்கன்னா அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. அந்த ஒவ்வொரு பால்ஸுமே நல்லா வெந்திருக்குது. அதோட உப்பு காரமும் நல்லாவே இறங்கியிருக்குது. டேஸ்ட்டு சொல்லவே வேண்டாம், அல்டிமேட்டாக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். மறுபடியும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.
Bye guys.
Bye bye.